என்னடா சொல்ற? அப்ப நீயும் கோர்ட்டுக்கு போற மாதிரி இருக்குமா? அப்படி தாண்டா நானும் நினைக்கிறேன். ஏன்னா நான் தானே எல்லா ஆதாரத்தையும் கொண்டு போய் கொடுத்தேன். கண்டிப்பா என்னையும் கோர்ட்ல கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்பாவை அப்பாவையும் தான் கூட்டிட்டு போனோம். சரி, பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கூடா. ஆ சரிடா. அப்புறம் இன்னைக்கு சாரு பழைய சோறு சாப்பிட போறாரு. டேய் சும்மா இருடா. பழைய சோறு கேட்குற அளவுக்கு வந்துட்ட. எப்ப நம்ம வீடு தேடி அந்த பொண்ணு வந்துருச்சோ உன் மனசுக்குள்ளாரையும் ஆழமா பதிஞ்சிட்டான்னு நினைக்கிறேன். அது வேணா உண்மைதான்டா. ஆனா அவ மனசுல ஏதோ ஒண்ணு இருக்கு. அதை தாண்டி என்கிட்ட எதுவும் சொல்ல மாட்றா. டேய் இப்பதானே ஃபர்ஸ்ட் இயர், போக போக சரியாயிடும். பாப்போம் பாப்போம். முதல்ல அவளுக்கு எடுத்துட்டு வராளான்னு பாப்போம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு வந்து சொல்றேன். அது எப்படி எடுத்துட்டு வராம இருப்பா? நீ கேட்டு அவ பண்ணாம இருப்பாளா? அதெல்லாம் அவ கண்டிப்பா எடுத்துட்டு வந்திருப்பா. நீ சாப்பிட்டு பார்த்துட்டு அம்மா சாப்பாடு நல்லா இருந்துச்சா இல்ல அவ சாப்பாடு நல்லா இருந்துச்சான்னு வந்து சொல்லு. டேய் நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. ஆனா எனக்கு ஒரே ஒரு விஷயம் தான்டா. என்னடா? பூர்ணி விஷயத்துல நான் நினைக்கிறது சரியா தப்பான்னு எனக்கே புரியல. இங்க பாரு முரளி, அவங்கவுங்க அவங்கவுங்க சுயநலத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களாம் ரொம்ப கம்மி. நீ தான் அதை பார்த்து புரிஞ்சு நடந்துக்கணும். என்னதான் பூர்ணி அத்தை பொண்ணாவே இருந்தாலும் அவளுக்கும் உன் மேல ஆசை இருக்கு. எனக்கு என்னமோ பூர்ணி மேலதான் டவுட்டா இருக்கு. சே சே, பூர்ணி அப்படிப்பட்டவெல்லாம் இல்லடா. அவளோட உயிர் தோழி அவ. டேய், லவ்னு வந்துட்டா உயிர் தோழியாவது யாராவது அதெல்லாம் என்னன்னு கூட பார்க்க மாட்டாங்க. நம்மளுக்கு தேவையானதை நம்ம அடைஞ்சே தீரணும்னு நினைக்கிறவங்க ஒரு சில பேர் இருப்பாங்க. அந்த கேட்டகரியில வேணா பூர்ணி இருக்கலாம்னு எனக்கு மனசுக்குள்ளார தோணுது. எனக்கு அப்படிலாம் தோணலடா. நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன் இஷ்டம். சரி, இது வரைக்கும் ஓகே. இதுக்கப்புறம் நீ தான் பூர்ணியோட ஆக்டிவிட்டீஸை செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணா கண்டிப்பாக உனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும்டா. அவ கீதா மேலே பொறாமப்படுறாளா என்ன ஏதுன்னு உனக்கே தெரியும். அப்படி இருந்ததுன்னா என்னடா பண்றது? ஃபர்ஸ்ட் அதை செக் பண்ணுடா, அதுக்கப்புறமா என்ன ஏதுன்னு முடிவு பண்ணிப்போம். ம் சரிடா.
என்னங்கடா ரெண்டு பேரும் தனியாக குசு குசுன்னு பேசிகிட்டே இருக்கீங்க? அப்படி எந்த நாட்டை பிடிக்கிறதா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
மா நான் சொல்றேம்மா.
சரி சொல்லு.
என்ன ஆனாலும் சரி, உன் பெரிய பையனை மட்டும் நம்பிராத. ஏன்டா?
ஏன்டா அப்படி சொல்ற?
அவன் ஒரு பொண்ணை லவ் பண்றானா? அட பாவி, பிடிக்கும் தானடா சொன்னேன், லவ்னு எப்படா சொன்னேன்?
அடேய்,
அம்மா
அவன் சொல்றதெல்லாம் உண்மையா?
அம்மா அவன் தான் ஏதோ உளறிக்கிட்டு இருக்கானா.
நீ வேற பிடிக்குங்கிற. யாரா அந்த பொண்ணு?
வேற யாரு, நம்ம ஜீவா தான். கொய்யால அவனை இருடி. அம்மா நீ இவனை நம்பிடவே நம்பிடாத.
ஏன்டா?
இவன் தான் கீதான்னு ஒரு பொண்ணை லவ் பண்றான். அட பாவி டேய், மாட்டினியடா என் பம்பா கிட்ட மண்டையா.
என்னடா சொல்ற?
அம்மா ஆமாம்மா, காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்குது அந்த பொண்ணு. இவனும் அவனும் லவ்வுனா லவ், அவ்வளோ லவ். அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
நீ மேற்கொண்டு சொல்லுடா.
இன்னைக்கு பழைய சோறு வேற கொண்டு வர சொல்லியிருக்கான். அடப்பாவி எரும மாடு. அம்மா அவன் சொல்றதெல்லாம் நம்பாதம்மா, அவன் சும்மா அடிச்சு விட்றான். நான் சொல்றதை கேளுமா, ஜீவான்ற பொண்ணை தான் இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். கொய்யால இப்ப கூட சொல்லிக்கிட்டு இருந்தாமா, யாரு சம்மதிக்கலனாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணை தூக்கிட்டு போயாவது நான் தாலி கட்டுவேன் அப்படின்னு அம்மா மேல சத்தியம்னு சொல்லி இப்பதாம்மா சொன்னான். அடப்பாவி. என்னம்மா நீ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்க?
பின்ன என்னடா சொல்ல சொல்ற? அவன் என்னடானா உன்னைய கலாய்க்கிறான், நீ என்னடானா அவனை கலாய்க்கிற. ரெண்டு பேரும் கலாய்ச்சிக்கிறது எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைக்கிறியா?
அப்பாடா, அம்மாவே நம்பிட்டாங்க. அம்மா அவன் சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது. அந்த பொண்ணை எனக்கு பிடிக்கும் தாம்மா, அவளை தூக்கிட்டு போய் நான் தாலியெல்லாம் கட்ட மாட்டேம்மா. பாத்தியாம்மா உன் முன்னாடி எப்படி சொல்றான்னு?
அடே அவனாவது உண்மையை சொல்றானே.
ம் கேளுங்க, இவன் பண்றது ரொம்ப டூ மச்மா. நான் சொல்றது நூத்துக்கு நூறு உண்மை. உன்ட பாவி, உன்கிட்ட வந்து எல்லா விஷயத்தையும் சொன்னேன் பாரு. வெளியே தாண்டா கிடக்கு, போய் எடுத்து அடிச்சுக்கோ. என்னத்த உன் மனசுல பேசுனது எனக்கு நல்லாவே கேட்டுருச்சு. நான் சொன்னது செருப்ப. மா
என்னடா?
நான் காலேஜுக்கு கிளம்புறேம்மா.
டேய் இருடா, உனக்காக நான் பிரியாணி செஞ்சிருக்கேன், மத்தியான சாப்பாட்டுக்கு அதையே எடுத்துட்டு போ.
மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, ஐயா பழைய சோறு சாப்பிட போறாரு.
ஏன்டா உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? பழைய சோறு சாப்பிட்றதுக்கு அவன் என்ன ஒன்றும் இல்லாமையா இருக்கான்?
நான் சொன்னா நம்ப மாட்டேன். மா அவன் கிடக்குறாம்மா லூசு, நீ குடுமா, நான் வாங்கிட்டு போறேன்.
ஆல்ரெடி உன் பேக்கில் வச்சுட்டேன்டா, போய் எடுத்துட்டு போ.
ம் சரிம்மா, நான் கிளம்புறேன். என்ன ஆனாலும் சரிம்மா, இந்த கிறுக்கு பையில மட்டும் நம்பிடவே நம்பிடாத. அடிங்க ஓடி திரும்பி பிரச்சனை என்கிட்ட தானே வருவ, அப்போ வச்சுக்கிறேன். வ வ வ வ. பாத்தீங்களாம்மா எப்படி பல்பு காமிச்சிட்டு போறான்னு?
ஏய் விட்றா, பொம்பளை பிள்ளைங்க கூட இந்த மாதிரி சண்டை போட்டுக்காதுங்க போல. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா ஒன்று நீ தம்பியை விட்டு கொடுக்க மாட்ட, இல்லைன்னா அவன் உன்னை விட்டு கொடுக்க மாட்டான். இப்படிதான் நடக்கும். சண்டைன்னு வந்துட்டா ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. நான் சின்ன வயசுல இருந்து பார்த்துக்கிட்டு தானேடா இருக்கேன்.
அண்ணங்கிற மரியாதையே இல்லாம பேசிட்டு போறான். நீ வேறம்மா.
விடுடா, சின்ன பையன் தானே.
வரட்டும், எங்க போனாலும் வீட்டுக்கு தானே வரணும். என் ரூமுக்கு வருவாள்ல, அப்ப இருக்கு அவனுக்கு. ஏம்மா அவன் என்னடானா நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொல்றான், நான் அவன் லவ் பண்றான்னு சொல்றேன், நீ நம்பாம இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
டேய் லவ்வுங்கிறதே எல்லாத்துக்கும் வர்றது தான்டா. அதுவும் இந்த வயசுல எல்லாருக்கும் அது ஒரு பார்ட். அதில் யார் சக்ஸஸ் பண்ணி கை கோத்துட்டு போகிறாங்களோ அவங்க தான் வின்னர். நிறைய பேரோட காதல் இன்னைக்கு சேர்றதே இல்லை. லவ் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்லலை. அதே பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிஞ்ச வரைக்கும் போராடுங்க. இல்லையா அடுத்த லைஃப்பை பார்த்துட்டு போக வேண்டியதான். That is life.
போடுறா என்னம்மா?
டேய், நானும் சின்ன பிள்ளைல லவ்வெல்லாம் பண்ணியிருக்கேன் தான்.
நிஜமாவா? இந்த விஷயம் அப்பாவுக்குலாம் தெரியுமா?
அடே, அப்பா எனக்கு முன்னாடியே நாலஞ்சு பேரை லவ் பண்ணி பின்னாடியே சுற்றி அடி வாங்கியிருக்காரு. கடைசியில் என் கிறகம் அவரை லவ் பண்ணி தொலைச்சது, அவரும் என்னைய லவ் பண்ணி தொலைச்சாரு. எப்போ நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு லைஃப்பை வாழலையா? அது மாதிரி தான்டா. லவ் பண்ணுங்க, வேணான்னு சொல்லலை, அதை கரெக்டான ஸ்டேஜுக்கு தான் எடுத்துகிட்டு போகணும். என்ன புரிஞ்சுதா? எனக்கு முரளி லவ் பண்ணுற விஷயம் தெரியும்.
என்னம்மா சொல்ற? முரளி லவ் பண்ற விஷயம் உனக்கு தெரியுமா?
ஆமாண்டா, முரளி பூர்ணியா தானே விரும்புகிறான், அதான் எனக்கு தெரியுமே. இருக்கட்டும், அவன் ஃபர்ஸ்ட் இயர் தானே, இதுக்கப்புறம் அவன் மனசு மாறலாம், இல்லை இவனோட மனசு கூட மாறலாம். காலம் போக போக யாருக்கு யாரு அப்படிங்கிறத முடிவு பண்ணும்ல, அப்போ எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம்டா. சரி சரி, விட்டா ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருப்போம். நீ கோர்ட்டுக்கு வேற போகணும்ல.
ஆ ஆமாம்மா. அப்பா போயிட்டாரா?
அப்பா முன்னாடியே போயிட்டாரு. உன்னை சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு வர சொன்னார்.
சரிம்மா.
சீக்கிரம் வந்து சாப்பிட்டு கிளம்பு.
ஆ நீங்க போங்க, வரேன். ஆக மொத்தம் பூர்ணி தான் முரளிக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை அம்மாவால் மாற்றவே முடியல. நான் உண்மையை தான் சொல்கிறேன், ஆனால் அம்மா நம்பவே மாட்டேங்கிறாங்க. என்னைக்கு இந்த உண்மை தெரிஞ்சு அம்மா மண்டை வெடிக்க போதோ தெரியல. அது வரைக்கும் காத்திருப்போம்.
டேய் சாப்பிட வாடா.
ஆ இதோ வரேம்மா. வாங்க வாங்க மா, எல்லாரும் வந்துட்டாங்க,
ஆ இதோ வரேன்டா.
உட்காருங்க.
ஆ சரி தம்பி.
ஓய் குட்டி பாப்பா, உன் பேர் என்ன?
வைச்சு.
வைச்சுவா?
அவ பேரு ஸ்ரீ வைஷ்ணவி.
ஓ அப்படியா. மாப்பிள்ளை இவர் தான் பெரிய மாப்பிள்ளை. ஆ வணக்கங்க. ஆ வணக்கம். அவ என் பொண்ணு, பெரிய பொண்ணு. ஆ வணக்கங்க.
ஆ வணக்கம் வணக்கம்.
இவ என்னோட பேத்தி. பேரு
ஸ்ரீ வைஷ்ணவி.
அழகா இருக்கே பேரு.
வாங்க வாங்க வாங்க.
ஆ வரோங்க.
ஆ எங்கண்ணே அக்கா வரல?
அவளுக்கு கொஞ்சம் தலைவலியா இருந்துச்சு, அதனால தான் வரல. அடுத்த ஃபங்க்ஷன்ல அவ கலந்துப்பா.
ஆ சரிங்கண்ணே.
எங்க மாமாவை காணோம்?
அவர் கடைக்கு போயிட்டாரு. அவர் இருந்திருந்தாலும் நல்லா இருக்கும், கடை திறக்கணும் பார்த்தீங்களா, அதனால தான் அவர் கிளம்பிட்டாரு.
ஆ சரிங்கக்கா.
நான் பாட்டுக்கு நின்றுக்கிட்டே இருக்கேன். உங்களுக்காக எங்கள் செட்டிநாட்டு பலகாரம் ரவை பணியாரம் அது சுட்டேன், போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
அம்மா அம்மா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
என்ன நீங்கள் பெரியவங்க எங்கள் வீட்டை தேடி வந்திருக்கீங்க, எதுவும் கொடுக்கலன்னா தப்பாக போயிடாதா?
நாங்கெல்லாம் அதெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டோம்மா.
வந்தவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும். ஏய் நித்யா. ஆ சொல்லுமா. ரவை பணியாரம் சுட்டு வச்சிருக்கேன்ல, போய் எடுத்துட்டு வா. ஆ சரிம்மா. யார் இந்த பொண்ணு? என் பொண்ணு தான் அத்தை. ஓ அப்படியா, அழகா இருக்காளே. பேர் என்ன? ஸ்ரீ வைஷ்ணவி. அம்மா ஏ நான் தான் சொல்வேன். ஓ நீங்க தான் சொல்லுவீங்களா? உன் பேர் என்னடி தங்கம்? என் பேரு ஸ்ரீ வைஷ்ணவி.
அழகா பேசுறீங்களே. பாப்பாக்கு என்ன வேணும்? சாக்லேட் வேணுமா?
அடி சாக்லேட்லாம் கொடுக்க கூடாது, பல்லு பூச்சி பல்லா போயிடும். ஏமா? அட நீங்க வேற அத்தை, அவ ஒரு நாளைக்கு மூணு நாலு சாக்லேட் சாப்பிடுவா.
என்னம்மா நீ அப்படிலாம் கொடுக்க கூடாதுமா. அப்படி சாப்பிட்டா பல்லெல்லாம் சொத்தையா போயிடும்.
ம் ஆண்டி.
என்னம்மா?
சாக்லேட் சாப்பிட்டா பல்லு சூப்பாக்கும். நீங்க சாப்பிட்டு பாருங்க.
வேண்டாம்மா, அப்பத்தாவுக்கு வயசாகுதுல்ல, பல்லு கிடுகிடுன்னு ஆடுது. அதனால நீங்க சாப்பிடுங்க.
ஆ சரி.
இருந்தாலும் பாப்பாவுக்கு இந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க. என் மகள்லாம் அவன் பையனுக்கு ஒண்ணுமே தரமாட்டா. சாக்லேட்டு பிஸ்கட்டு எதுவும் தரமாட்டா. அதுக்கு மேல அவங்க அப்பா வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்ததை ஒன்று கூட தரமாட்டாங்க. பாவம் என் பொண்ணு தான் எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு செய்வா. ஆனா அந்த பையன் திங்கவே மாட்டான்.
எல்லா பசங்களும் அப்படிதானேம்மா. எந்த பசங்க ஒழுங்கா சாப்பிடுதுங்க?
எல்லாம் விளையாட்டு கோணம்.
ம், ஆமாங்கம்மா. ஏன் உட்காந்தே இருக்கிய? மாடியெல்லாம் போய் சுற்றி பாருங்க. ஆமாடி.
ஆ சொல்லுங்க அத்தை.
உன் பேர் என்னம்மா?
என் பேர் லதா.
ஓ லதாவா? லதா, கிச்சன்லேருந்து அவ மட்டும் தனியாக எடுத்துகிட்டு வர முடியாது, நீயும் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறியாம்மா?
ஆ சரிங்க அத்தை. இதில் என்ன இருக்கு? அப்படியே கிச்சனை பார்த்த மாதிரியும் ஆயிடுச்சுல்ல.
ம், ஆமாம்மா.
என்னங்க, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரி போ.
பாட்டி.
நான் பாட்டி இல்லைம்மா, அப்பத்தா.
அத்தா, உங்க வீட்டில் குட்டி பசங்க இல்லையா?
ஏன் இல்லை, என் பேரன் ஒருத்தன் இருக்கானே,
அப்படியா? எங்க அவன் காணும்?
அவன் தூங்கிட்டு இருக்காம்மா.
நைட்லாம் ஏன் தூங்கலையா?
எவ்வளோ அறிவா கொஸ்டின் கேட்குறா. ஆமாம்மா, நைட்டு ஃபுல்லாக விளாண்டுக்கிட்டே இருந்தான், இப்போதான் படுத்து தூங்குறான்.
அப்படியா? எப்ப எந்திப்பான்?
தெரியலையே, அவன் எந்திரிக்கும் போது சொல்கிறேன்.
நான் கூட விளாடணும்.
விளாடணுமா? அண்ணன் எந்திரிச்சோடனே சொல்கிறேன், நீ விளையாடு என்ன?
ஆ சரி.
சமத்து. ஐயா, நீங்கள் போய் மாடியெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க.
ஆ சரிம்மா. என்னாச்சு, மாடியெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துருவோமா?
ஆ சரிங்க.
உட்காருங்க மாப்பிள்ள, ஏன் நின்றுக்கிட்டே இருக்கீங்க?
ஆமாண்டா, போய் உட்காரு, ஏன் நின்றுக்கிட்டே இருக்க?
ஆ சரிம்மா.
வீடு நல்லா அருமையாக இருக்குங்களாங்க.
ஆமா மீனாட்சி,
நல்லா பெரிய வீடாக தான் இருக்கு.
நம்ம பேத்திக்கு ரொம்ப பெரிய இடமா தான் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, அவ பார்த்து சூதானமாக நடந்துக்கிட்டா போதும், ராணி மாதிரி இருப்பா. என் பேத்தி இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணுங்க.
அதெல்லாம் அவ சந்தோஷமா இருப்பா. நீ வா, கண்டதையும் யோசிக்காத.
ஆ சரிங்க. மாடியில் ரூம் எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஆ சரிம்மா.
என்னங்க ரவை பணியாரெல்லாம் சாப்பிட்டு பார்த்தீங்களா?
ஆ சாப்பிட்டோங்க. இது என்ன மாடலர் கிச்சனா?
ஆமாம்மா.
ரொம்ப நல்லா இருக்கு அத்தை.
அதை ஏண்டி கேட்குற? இதை போடுறதுக்கு மொத்தம் ஆறு மாதம் ஏழு மாதம் ஆச்சு.
அப்படியா?
இந்த வீட்டையே ஒரு வருஷத்துக்கிட்ட கட்டிக்கிட்டே இருந்தாங்க. நான் தான் சீக்கிரமாக முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். இன்னும் நிறைய வேலை இருந்துச்சு. நான் அதெல்லாம் ஒன்றும் பார்க்க வேணாம், சீக்கிரம் நல்ல நாள் போகுது, நான் வீட்டுக்கு வரணும், சீக்கிரம் முடிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைன்னா இன்னும் நல்லா பண்ணியிருப்பாங்க.
இதுவே நல்லா இருக்கு அத்தை.
உன் தங்கச்சி வந்தா இதெல்லாம் அவ தான் பார்த்துக்கணும்.
பின்ன அவ குடும்பம் இல்லையா அது? அவ தானே எல்லா வேலையும் பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
கீழெல்லாம் டோர் போட்டிருக்கீங்க?
மேலே மட்டும் டோர் போட்டால் நல்லா வாடி இருக்கும், அதான் கீழேயும் போட்டிருக்கோம்.
கலர் நல்லா எடுப்பா இருக்கத்த.
இதை விட சென்னையில் என் பொண்ணோட வீடு இன்னும் நல்லா இருக்கும். ஃப்ளாட்டில் தான் இருக்கா, சொந்த ஃப்ளாட்டு. அவள் வீட்டுக்காரு அவளுக்காகவே வாங்கி கொடுத்துருக்காரு.
ஓ அப்படியாங்க?
ஆமாங்க, அவ இன்னும் நீட்டாக வச்சுப்பா. வீட்டில் ஒரு வேலை ஆள் கூட கிடையாது.
ஓ அப்படியா?
இங்கே மட்டும் எல்லா வேலையும் நான் தான் பார்க்குறேன். சும்மா விளக்கறதுக்கு மட்டும்தான் ஆள் வச்சுருக்கேன். மாப்பு போடுறதுக்கு எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன்.
ஏங்கத்த ஒத்தால நீங்கள் எல்லா வேலையும் பார்த்துருப்பீங்களா?
ஏண்டி, அந்த காலத்துலேயே அவ்வளோ கொள்ள வேலை பார்த்துருக்கோம். நம்ம வீட்டு வேலை தானே, இதை கூட பார்க்க மாட்டோமா? அம்மா சின்ன பிள்ளையில வயல் வேலையெல்லாம் நிறைய பார்த்துருக்கு. அதனால இதெல்லாம் ஒரு பெரிய வேலையாவே அதுக்கு தெரியாது. நீங்கள் எப்படி?
நாங்களும் சொந்த வீடு தான், ஆனால் இந்த மாதிரி மாடுலர் கிச்சன்லாம் கிடையாது.
ஓ அப்படியா?
ஆமாங்க, நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். இவர் கவர்மெண்ட் ஜாப் இல்லையா, அதனால சரி அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்கே ஒரு மூணு வீடு வாடகைக்கு விட்டுருக்கோம். அது போதும் எங்களுக்கு, ஒரு பாப்பா தானே.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கு வசந்த் நகரில் ஒரு பெரிய வீடு இருக்கு. முன்னாடி அங்கே தான் இருந்தோம், அப்புறமா தான் இங்கே வந்தோம்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம்மா. ரவை பணியாரம் நல்லா இருந்துச்சா? இந்த மாதிரி பணியாரம் நீ எங்கேயுமே சாப்பிட்ருக்க மாட்ட. என்னலதா, உண்மைதானே?
ஆமாத்த, நல்லா இருந்துச்சு. லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் குடிச்ச மாதிரி இருந்துச்சு.
அந்த பணியாரமே அப்படி தாண்டி இருக்கும். என்ன எங்கள் செட்டிநாடு பலகாரம் நிறைய இருக்கு. நீ அடுத்த தடவை வா, இந்த என் மகளும் இருப்பா. எல்லாரும் நல்லா வகை வகையாக செஞ்சு சாப்பிடுவான்.
ஆ சரிங்க அத்தை.
நித்யா, நீ ரெண்டு எடுத்து சாப்பிட்றீ. ஆ சரிம்மா. சாப்பிட்டுட்டு அப்படியே உன் புள்ள என்ன பண்ணுறான்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துரு. ஆ சரிம்மா.
சரிங்க அத்தை, நான் போய் மாடியெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆ போய் பாரும்மா.
ஆ சரிங்க அத்தை.
அப்புறம் தம்பி, கடையில் வியாபாரம்லாம் எப்படி போகும்?
அது எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம கடை அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் நம்பி வந்து வாங்குவாங்க.
ஓ அப்படியா?
அஹ், நீங்கனே அஜய் பீப்பில் வேலை பார்க்குறதா கேள்விப்பட்டேன்.
ஆமாம் தம்பி, அங்கே தான் வேலை பார்க்குறேன்.
எப்படிண்ணே கவர்மெண்ட் ஜாப்பு முன்னாடியே கிடைச்சதா, இல்லை நீங்கள் எதுவும் அப்ளை பண்ணீங்களா, இல்லை அப்பா எதுவும் வேலை பார்த்தாரா என்ன ஏதுன்னு கேட்குறேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை தம்பி, நானாக தான் போய் வேலை பார்த்தேன். ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா அங்கே தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்கண்ணே. சம்பளம்னா எப்படிண்ணே, கரெக்டாக கொடுத்துருவாங்களா? அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க மாப்பிள்ள. பாப்பா இன்னும் படிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா குவார்டர்ஸ்லேயே போடலான்னு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், அங்கே கேந்திரா வித்யாலயா ஸ்கூல் கூட இருக்குல்ல, நல்ல கோச்சிங்னு சொன்னாங்க.
ஆமாம் தம்பி, பாப்பா கொஞ்சம் பெரிய பிள்ளையானா அங்கே தான் போடணும்.
சரிண்ணே.
சரி தம்பி, அப்புறம் நீங்கள் நான்வெஜ்லாம் சாப்பிடுவீங்களா?
ஆ நாங்கள் எல்லாம் சாப்பிடுவோண்ணே. நீங்கண்ணே?
நாங்களும் எல்லாம் சாப்பிடுவோம்.
பெரிய பாப்பா நான்வெஜ்லாம் சூப்பராக சமைக்கும். நான் சுத்த சைவம், நான் எதுவும் சாப்பிட மாட்டேன். ஏன் பிறந்ததுலேருந்தே சாப்பிட மாட்டீங்களா மாமா?
அப்படிலாம் இல்லை மாப்பிள்ள, இந்த உங்கள் அமிர்தாவோட அம்மா இறந்ததுக்கப்புறம் சாப்பிட்றதே விட்டுட்டேன்.
ஓ சரிங்க மாமா. வீட்டில் அமிர்தா தனியாவா இருக்கா?
அதான் துணைக்கு அம்மா இருக்காங்கல்ல, அதனால தான் அவளையும் விட்டுட்டு வந்தது.
ஓ அப்படிங்களா, சரிங்க.
மீனாட்சி, இதுதான் மாப்பிள்ளை ரூம்னு நினைக்கிறேன்.
ஆ நல்லா இருக்குது இல்லைங்க?
ஆமா ஆமா, ரூமுக்குள்ளாரே அட்டாச் பாத்ரூமு.
ஆமாங்க, இந்த மாதிரி தான் நம்ம வீட்டுக்கு வைக்கணும்னு சொல்கிறேன். நீங்கள் தான் வைக்கவே மாட்டேங்கிறீங்க. நல்லா இருக்குல்லங்க?
ஆமா ஆமா, நல்லா இருக்கு.
ரூமையும் நீட்டாக வச்சுருக்காங்க. அப்பத்தா என்னடி பாத்தியா உன் தங்கச்சி வாழ போகிற வீட்டை? நல்லா இருக்கு அப்பத்தா. மாடலர் கிச்சன்லாம் வச்சுருக்காங்க. அது என்னடி?
இந்த பெட்டி பெட்டியா இருக்கும்ல மீனாட்சி, அதான்.
ஓ, இந்த கிச்சனுக்குள்ளார வச்சுருக்காங்களா அந்த மாதிரி? ஆமாம் அப்பத்தா, நல்லா இருக்கு. வீடு பார்க்க நீட்டாக இருக்குல்ல? ஆமாண்டி, அதை தான் நானும் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சரி வாங்க கீழே போவோம். ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம், வீட்டில் போய் எதா இருந்தாலும் பேசிக்கலாம்.
ஆ சரிங்க. என்னங்க எல்லாருக்கும் வீடு பிடிச்சிருக்கா? ஆ நல்லா இருக்கா அத்தை, நல்லா இருக்குமா. ஐயா உங்களுக்கு?
நான் என்னத்தம்மா சொல்றது, என் பேத்தி வந்து வாழ போற வீடு நல்ல பெருசாவும் அழகாவும் இருக்கு. ரொம்ப சந்தோஷமா.
அப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ம் நல்லா இருக்குமா.
அண்ணே நீங்கள் போய் பார்க்கவே இல்லையே.
பரவாயில்லம்மா, அப்பா அம்மா பார்த்துட்டாங்கல்ல, இருக்கட்டும்.
சரிங்கண்ணே. அப்புறம் நிச்சயதார்த்தம் எப்போ வச்சுக்கலாம்?
நிச்சயதார்த்தம் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு வச்சுக்கலாமா? நல்ல முகூர்த்த நாள்.
சரிங்கண்ணே,
நாளைக்கே போய் புடவையெல்லாம் எடுத்துட்டு வந்துடுவோம்.
புடவையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாண்ணே. வழக்கமாக நாங்கள் லக்ஷ்மி சில்க்ஸில் தான் புடவையெல்லாம் எடுப்போம். அங்கேயே போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். எங்கம்மா சொல்கிறீங்க? பஜாரில் இருக்கல லக்ஷ்மி சில்க்ஸ். பெரிய பாப்பாவுக்கும் அங்கே தான் எடுத்தோம். இப்போ சின்ன பாப்பா கல்யாணம், அவளுக்கும் அங்கே தான் எடுக்கணும்னு ஆசைப்பட்றோம். இல்லை உங்களுக்கு எங்கே விருப்பம் இருக்குன்னு சொல்லுங்கள், அங்கேயே போய் எடுத்துடலாம். பெரியவங்க நீங்கள், நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுவே பரவாயில்ல. நீங்கள் சொல்கிற கடைக்கே போயிடலாம்.
சரிங்கம்மா, ரொம்ப சந்தோஷம். அப்ப நாங்க கிளம்புறோம்.
சரிங்க ஐயா, நாளைக்கு ஒரு நல்ல நேரமாக பார்த்து நானே ஃபோன் அடிக்கிறேன். முகூர்த்தப்பட்டு எடுக்க போயிடலாம்.
ஆ சரிங்கம்மா.
கூட அமிர்தா பாப்பாவையும் கூட்டிகிட்டு வந்துடுங்க. ஆ கூட்டிகிட்டு வந்துடுவோம்மா. சரிங்க.
அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ஆ சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
வரோம் மாப்பிள்ள. ஆ சரிங்க மாமா.
போயிட்டு வரேன் அத்தை. அப்பத்தா. ஆ என்னம்மா? நாங்கள் அத்தே சித்திய கூட்டி வரோம். சரிம்மா. டாட்டா. ம் டாட்டா.
சரி போயிட்டு வரோம்மா.
போயிட்டு வரோம்மா, நாளைக்கு கால் பண்ணுங்க. ஆ சரிங்க.
சரிங்க மாப்பிள்ள, நாங்கள் அப்போ கிளம்புறோம். ஆ சரிங்க. என் ஒய்ஃப் வரலன்னு கோச்சுக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். ம் சரிங்கம்மா, நான் கிளம்புறேன்.
ஆ பார்த்து போயிட்டு வாங்க.
பாப்பா கிட்டே சொல்லிடுங்க.
ஆ நான் சொல்லிடுறேங்க.
நாங்கள் வரோம். ஆ சரிங்க.
ஆ சரிங்க.
சரிம்மா, வேலை முடிஞ்சுல்ல, நான் அப்படியே கடைக்கு கிளம்புறேன். அப்பாவை வந்து வீட்டுக்கு வர சொல்கிறேன்.
ஆ சரிடா, பார்த்து போயிட்டு வா. போயிட்டு ஃபோன் பண்ணு.
ஆ சரிம்மா. நாளைக்கு எத்தனை மணிக்கு புடவை எடுக்க போகணும்?
நீ எதுக்குடா வர?
ஏம்மா நான் வர வேண்டாமா?
அது நாங்கள் லேடிஸு, அப்பாவை கூட்டிகிட்டு போனோம். அப்பாவை அவங்க பார்த்ததே இல்லைல்ல. நாங்கள் ரெண்டு பேரும் போகிறோம், நீ ஒன்றும் வர வேண்டாம்.
சரிம்மா.
நீ கடையில் இரு, எத்தனை நாள் தான் அவர் கடையிலே இருப்பார்.
ஆ சரிம்மா, நான் கடைக்கு கிளம்புறேன்.
ஆ ஆ என்னம்மா எல்லாரும் கிளம்பிட்டாங்களோ? ஆமாண்டி கிளம்பிட்டாங்க. இங்கே உட்காருமா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். என்னடி?
ஏமா மாடுலர் கிச்சன்லாம் பார்த்ததே இல்லையோ? ஏண்டி இந்த வீட்டையே ஆணு வாயை பொளந்துக்கிட்டு பாக்குதுங்க. இதுங்கெல்லாம் நல்ல சீர்வரிசை செய்யுமா செய்யாதா? ஏண்டி அப்படி சொல்ற? எனக்கு என்னமோ இவங்களாம் அப்படி செய்வாங்களான்னு தோணவே இல்லைம்மா. நம்ம இத்தே பெரிய வீட்டில் நல்லா கௌரவமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஏற்ற மாதிரி தம்பிக்கு நல்லா சீர்வரிசை வந்தால் தானே நல்லா இருக்கும். அதெல்லாம் அவர் பண்ணிடுவாருடி, நீ தான் சொல்லிக்கிட்டு கிடக்குற. நான் நோட் பண்ண வரைக்கும் அந்த லதா பிள்ளைய பார்த்தா ஏதோ ஒன்றும் இல்லாததுலேருந்து வந்த மாதிரி இருக்கு. என்னடி சொல்ற? அது கையில் கால்லெல்லாம் பார்த்தியா? ஏதாவது ஒன்று போட்டிருந்துச்சா? போட்டிருந்தாலே. எம்மா இந்த மாதிரி விசேஷத்துக்கு வரோம், நல்லா நிறைய நகை போட்டுட்டு வருவாங்களா? நம்ம போட்டிருக்க நகை அளவுக்கு கூட அவங்க போடவே இல்லைம்மா. நானும் அதை கவனிச்சேன் தான். நீ கவனிக்கிறியோ கவனிக்கலையோ நல்லபடியாக யோசிச்சு இந்த சம்மந்தம் ஓகேவான்னு பார்த்து முடிவு பண்ணு. அப்புறம் பின்னாடி சீர் வரிசை செய்யலை அது செய்யலைன்னு சொல்லி குறை சொல்லிட்டு கிடக்காத. அடியே, அப்புறம் உங்கள் அப்பேன் தங்கச்சி மகளை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு உறுதியாக இருக்காருடி. யாரா செல்லம்மா பொண்ணையா? ஆமாண்டி, அதுக்காக தாண்டி நான் இப்படி பறக்க பறக்க செய்கிறேன். சொந்தம்லாம் நம்மளுக்கு செட்டே ஆகாது. பெரத்தியில் இருந்தாலாவது புள்ள நல்லபடியாக இருப்பான் அப்படின்னு தாண்டி நானும் பார்க்குறேன். நீ பார்க்கறதெல்லாம் சரிதாம்மா. சீர் வருஷம் ஒழுங்கா செய்யணுமே. ஒழுங்கா செய்யாமல் விட்டாங்கன்னா என்ன பண்ணுவ? அதெல்லாம் கரெக்டாக செஞ்சிருவாருடி. பெரிய மாப்பிள்ளை வாங்காமையா இருந்திருப்பாரு. எனக்கு என்னமோ தோணலம்மா. பார்த்தா எல்லாம் அல்பங்களா இருக்குங்கன்னு நினைக்கிறேன். ஏன்டி அப்படி சொல்ற? இந்த அந்த பிள்ளை லதா கிச்சனை வந்து பார்த்துட்டு போச்சா? ஆமாம், தம்பிக்கு பால் ஆத்துனேன்னா கை தவறி அந்த கபோர்டு மேலே ஊத்திடுச்சுமா. என்னடி சொல்ற? ஆமாம்மா, கபோர்டை பார்த்துக்கிட்டே இருந்தால கண்ணு விட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். பால் அதில் ஊற்றி ஒரு மாதிரி நச நசன்னு போயிடுச்சு. அதனால தான் நான் என்கிட்ட வரவே முடியல. அதை தொடச்சிக்கிட்டு கிடந்தேன். சரியான கண்ணேறி பிடிச்ச குடும்பம் போல. இப்போ என்னடி பண்றது? இந்த பையனும் கேட்கவே மாட்டான். இவனுக்கு வேலை ஜாதகத்துல இன்னும் ரெண்டு மாசத்துல கல்யாணம் முடிக்கலன்னா முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுல தான் கல்யாணம் நடக்கும்னு சொல்லியிருக்காவ. இதுக்காகவே இந்த பையன் சீக்கிரம் கல்யாணம் பண்ணுங்க கல்யாணம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கான். இப்போ போய் நம்ம வேணான்னு சொல்ல முடியுமா? நீ சொல்றது ஒரு சைடு இருக்கட்டுமா. நம்மளுக்கு வரப்போற பொண்ணு நல்லபடியா இருந்தா போதும். இந்த கூட்டம்லாம் என்னைக்காவது ஒரு நாள் தானே வரப்போகுது. அப்படி இல்லைன்னா எதையாவது சண்டையை போட்டாவது வரவிடாம பண்ணிடு. ஆமாண்டி, இன்னும் எங்கெங்கெல்லாம் பார்த்து கண்ணு வச்சு தொலைஞ்சிச்சுங்களோ தெரியல. முதல்ல இந்த வீட்டுக்கு ஒரு திருஷ்டி சுத்தி போடணும். ஆமாம்மா, முதல்ல அதை செய். அம்மா, என் புள்ள முழிச்சிட்டான்னு நினைக்கிறேன். சரி போ, என்ன ஏதுன்னு பாரு. ஆ சரிம்மா. சரியான கழிசர கூட்டம். நான் கழுத்துல போட்டிருக்க நகையவே அந்த அம்மா குறு குறு குருன்னு பார்த்துக்கிட்டே தான் கிடந்துச்சு. அவ புருஷன் சம்பாதிக்காம இருந்தா என் நகையை எதுக்கு குறு குருன்னு பார்க்குது? அப்பவே நினச்சேன், என் பொண்ணு சொன்னா கரெக்டாக தான் இருக்கும். வீட்டுக்கு வர மருமக ஒழுங்கா இருந்தா சரிதான், இல்லை இவங்க மாதிரியே இருந்தானா அப்புறம் என்ன ஏதுங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்குவோம். முதல்ல நம்ம பையன்கிட்ட சொல்லி வைக்கணும்.